மணிகண்டன் ருக்மணியோட கையை குணப்படுத்தினதை கேள்விப்பட்டு மந்திரி எதிரியோட பலம் கூடிக்கிட்டே இருக்கு, அதனால எது செஞ்சாலும் நம்ம சீக்கிரமா செய்யணும், நமக்கு நேரம் குறைவா இருக்கு அப்படின்னு சொன்னதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல சக்கரபாணி அப்ப நாம என்ன செய்யலாம் இப்ப அப்படின்னு கேட்டதும், மழை வரும் வெள்ளம் வரும், அதனால பாதிப்பு ஏதாவது வரும்னு நினைச்சிட்டே உட்கார்ந்து இருந்தோம்னா எந்த வேலையாவது ஆகுமா அப்படின்னு மந்திரி கேட்கும். நானும் அதே தான் நினைச்சேன், ராஜாவோட மனசு தளரணும், அதுலயும் மணிகண்டன் மேல அவர் நிறைய சந்தேகங்கள் வரணும், மணிகண்டன் மேல இருக்கக்கூடிய அன்பு வெறுப்பா மாறணும், அதுக்கு நான் என்ன செய்யணுங்கிறத அப்ப யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் மந்திரி நானும் அதே தான் யோசிச்சுட்டு இருக்கேன். மணிகண்டன் யானையா இருந்தாலும் சரி சேனையா இருந்தாலும் சரி புலியோ சிங்கமோ நம்ம கண்ணுக்கு அவன் வெறும் எலிதான். ஆனா எலியை பார்த்து யாராவது பயப்படாம இருக்கேன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டதும், எது எப்படி இருந்தாலும் அந்த மூஷிகம், அதாவது அந்த எலி ஒடுங்குனா போதும் அப்படின்னு சொல்றான் சக்கரபாணி. அதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்தி முத்தி பார்த்துட்டு ஏதோ ரகசியமா ஒரு திட்டத்தை சக்கரபாணி கிட்ட சொல்லிட்டு முள்ள முள்ளாலதான் எடுக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டதும் அந்த முள்ளு நம்மள எதுவும் பாதிக்காம இருந்தா சரி அப்படிங்கிறான் சக்கரபாணி. மந்திரி சிரிச்சுக்கிட்டே என்ன இல்ல உன்னை பாதிக்காம இருக்கணும்னு ஏதாவது யோசி அப்படின்னு சொல்லிட்டு புத்தியுள்ள வெட்டி அப்படின்ட்டு போறாரு. மந்திரி போனது புத்தியுள்ள வெட்டினா நானா அவரா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான் சக்கரபாணி. அதுக்கு அங்க என்ன நேரத்தை பேசிட்டு வீண் பண்ணிட்டு இருக்கவா அப்படின்னு மந்திரி கூப்பிட்டதும் அங்க சக்கரபாணி கிளம்புறான். அடுத்த காட்சியில மகாராணி பூஜை அறையில உட்காந்து மகாவிஷ்ணு கும்பிட்டுட்டு இருக்காங்க. கும்பிட்டுட்டு வெளியே வந்து பார்த்தா மணிகண்டன் அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்றாரு. அது கேட்டு ரொம்ப சந்தோஷமா அவர் முன்னாடி வந்து நிக்கிற மகாராணி ரொம்ப பிரமிப்போட பாக்குறாங்க. இதை பார்த்துட்டு அவர் கேட்கிறாரு, என்னம்மா என்ன முத முறையா பாக்குற மாதிரி பாக்குறீங்களே அப்படின்னதும், இல்லப்பா உன்னை பார்க்கல அவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாங்க. நீ குருகுலத்துல இருக்கும்போது உன்னை என்னால பார்க்க முடியல அப்படிங்கிறாங்க. என்ன இத்தனை வருஷம் நீங்க பார்க்காம இருந்ததுனால மனக்கண்ணில் பார்த்திருப்பீங்க இல்லையா, இப்போ நேர்ல பாக்குறத விட மனசை ஒருமுகப்படுத்தி உங்க மனசளவு நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, அதை விட என்னை நேரில் பார்க்கறது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிறாரு. இவர் பேசுறது எல்லாத்தையும் அந்த அம்மா ரொம்ப ரசிச்சு பிரமிப்போட கேட்டுட்டு இருக்காங்க. மணிகண்டன் என்னாச்சுமா அப்படின்னு கேட்டதும், நீ இப்போ குருகுலத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேலு நீ பேசுற மொழியாகட்டும், நீ பேசுற விதம், பாக்குற விதம் எல்லாத்துலயும் ரொம்ப வித்தியாசம் தெரியுது. உன்னோட ஞானமும் உன்னோட அனுபவ அறிவும் அதீத அறிவும் அனுபவ ஞானமும் உள்ள ஒரு வயதான மேதையை போல இல்ல இல்ல அது வேண்டாம், ஒரு பெரிய படித்த மேதாவியோட குணங்கள் தான் உங்ககிட்ட நான் பாக்குறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்த காட்சியில சக்கரபாணி ஒரு பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கான். அவங்களோட திட்டத்தை பத்தி இன்னொரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருப்பான் போல இருக்கு. எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு மண்டையில உரைக்கவே இல்லையா, மண்டையில என்னதான் வச்சிருக்க, களிமண் தான் வச்சிருக்க போல இருக்கு, வயசான காலத்துல இருக்கக்கூடிய புத்தி எல்லாம் உனக்கு இப்பவே வந்துருச்சா, திரும்ப சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரபாணி கஜானா அறைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய செடிகளுக்கு நீ ஒரு குடத்துல தண்ணி வரிசையா ஊத்திக்கிட்டே வரணும். அங்க ஒரு இடத்துல நானும் மந்திரி நின்றுட்டு இருப்போம், எங்க கையில அதே மாதிரி ஒரு குடம் இருக்கும், அதை உங்ககிட்ட கொடுப்போம், அதை கொண்டு போய் அரண்மனைக்கு கிழக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மறைவுல கொண்டு போய் வைக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டதும் புரிஞ்சிருச்சு, யாருக்கு ஒரு சந்தேகமும் வராம பாத்துக்கோ அப்படின்னா சரி அப்படிங்கிறா. ஆனா ஒரு சந்தேகம் அப்படின்னது என்னன்னு கேக்குறான் சக்கரபாணி. அந்த குடத்துல அப்ப உள்ள என்னதான் இருக்கு, உள்ள தங்கம் இருக்கும், ஒன்னாம் தரமான தனி தங்கம் தான் இருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா தலையாட்டுது. இந்த வேலையை செய்றியா அப்படின்னு கேட்டதும் செய்யறேன் அப்படின்னு அந்த பொண்ணும் சொல்றா. செஞ்சா உனக்கு நல்லது சுமதி அப்படிங்கிற அந்த பொண்ணு பேர் சுமதி போல இருக்கு. சக்கரபாணி எனக்கு ஒரு சந்தேகம்னு திரும்ப ஆரம்பிக்கிறா. இந்த வேலையை இன்னும் நான் எவ்வளவு நாளைக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டதும் ஒட்டுமொத்தமா அந்த கஜானால இருக்க எல்லா நகையும் தீர்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி நீ இப்போ யோசிக்க வேண்டாம் அப்படின்ட்டு நான் சொல்றதெல்லாம் புரிஞ்சது இல்ல, அப்போ புத்திசாலியான ஆளுதான் அப்படின்னு சொல்றான். இப்போ வந்து திரும்ப ஏதோ சந்தேகம் கேட்க போகவும் அவன் சொல்றான், சிந்திக்கிறதுக்கும் செயல்படுத்துறதுக்கும் என்ன மாதிரி ஆட்கள்லாம் இங்க இருக்கிறோம். மந்திரி நீ கேட்கிற பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருல, நானும் உனக்கு கேட்கறது எல்லாமே சேரேன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னது ஆமா ஆமான்ட்டே வர அந்த பொண்ணும். அப்ப நானும் எல்லாத்துக்கும் நீ சொன்ன எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டேன், அவரும் ஒத்துக்கிட்டாரு, ஆனா நீ அதை செய்ய போறேங்கிறத ஏன் தெளிவா சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு கேட்கறான். சரி நானும் ஒத்துக்கிறேன் அப்படின்னதும் சரி புத்திசாலி, இதுக்கு மேல நேரத்தை வீண் பண்ண வேண்டாம், போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட அவங்களோட புது திட்டத்தை எப்படியோ கஷ்டப்பட்டு மண்டையில புகுத்தி ஒரு வழியா அங்கிருந்து சக்கரபாணி அனுப்பிச்சு விட்டுட்டு அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறமேலு பாவம் அந்த மந்திரி, ஆனா மகாதேவா அவருக்கு என்ன ஆனாலும் சரி எனக்கு எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறோம். இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.